ஜூன் மாத ராசி பலன் 2024. வேலை தொழிலில் கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை தான். ஜூன் மாத தொடக்கத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களின் சேர்க்கை ரிஷப ராசியில் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாத முதல் தேதியில் மேஷ ராசிய அதிபதியான செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க உள்ளார். அதேபோல சனி பகவான் கும்ப ராசி ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகிறார். இதன் காரணமாக இந்த உலகில் பல பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூன் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசியினர் யார் என தெரிந்து கொள்வோம். கடக ராசி. கடக ராசி சேர்ந்தவர்கள் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஆட்சி பெற்ற காரணத்தால் உருவாகும் அசுப பலன்கள் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். உங்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த இலக்கை அடைவது கடினம். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் ஏமாற்றம் அடைய நேரிடும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அனுசரித்து செல்ல வேண்டிய மாதமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். பணியிடத்தில் வேலைப்பளு அதிகமாகவும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். கன்னி ராசி. செவ்வாய் மற்றும் சனியால் ஏற்படக்கூடிய அசுப பலன்கள் கன்னி ராசிக்கு பலவிதத்தில் தடைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்கள் தொழிலில் நினைத்த திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் போகலாம். இந்த மாதத்தில் உங்களின் நிதி நிலைமை குறைய வாய்ப்புள்ளது. மேலும் சில விஷயங்களில் பண இழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவு தவிர்ப்பது அவசியம். உங்களின் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் குறித்து கவலை ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் கவனத்துடன் ஈடுபடுவது அவசியம். துலா ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்கள் குடும்ப பொறுப்புகளையும் பணியிட வேலைகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது அவசியம். குடும்ப உறவுகளை பராமரிப்பதில் தோல்வி அடைய வாய்ப்பு உள்ளது. திருமண முயற்சிகள் தள்ளி போக வாய்ப்புள்ளது. தொழில் சார்ந்த விஷயத்தில் பல சிக்கல்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதோடு நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமற்றதாக இருப்பதால் பண விஷயத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு மிகவும் பிடித்த அல்லது மதிப்பு மிக்க பொருள் ஒன்று காணாமல் போக வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி. உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் நோய் எதிரி ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க உள்ளார்.
இதன் காரணமாக விருச்சிக ராசியினருக்கு சில பாதகமான விளைவுகளை இந்த மாதத்தில் சந்திக்க நேரிடும். தேவைக்கு அதிகமான பொருட்களை வாங்க அதிக செலவுகள் செய்வீர்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது, நிதி நிலையை பராமரிப்பதும் அவசியம். வேலை பளு அதிகரிக்கும். இதன் காரணமாக குடும்ப விஷயங்களை கவனிக்க முடியாத சூழல் இருக்கும். உங்களின் வேலை மற்றும் குடும்பத்தை சரியாக பராமரிப்பது நல்லது. மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் மற்றும் சனியின் அசுப பலன் காரணமாக உங்களின் வசதி வாய்ப்புகள் குறைய வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் வேலை பழுவும் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் பண பற்றாக்குறை சந்திக்க நேரிடும். அடிக்கடி உடல் நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் வேலை பாதிக்கக்கூடும். இந்த மாதத்தில் உங்களின் மன நிம்மதியை பாதுகாப்பது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தவும்.